அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பகுதியில் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள தமிழ்நாடு அரசு அமைச்சு பணியாளர் தேர்வு தொகுதி ஒன்று குரூப் ஒன் என்று சொல்லக்கூடிய குரூப் ஒன் தேர்வு தேர்வுகளில் எதிர்பார்க்கப்படும் நடப்பு நிகழ்வுகள் குறித்தான ஒரு வினாவிடை தொகுப்பை நாம் இப்போது பார்க்கலாம். நடப்பு நிகழ்வுகள் நாம் இப்போ பார்க்கக்கூடிய தொகுப்பு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் அந்த தேதியில் அதற்கு முன்பு நடைபெற்ற வினாக்களினுடைய தொகுப்பு. பதினேழாவது புவி அறிவியல் ஒலிம்பியாட் போட்டி எங்கு நடைபெற்றது? ஒன்று பெய்ஜிங், லண்டன், பாரிஸ், புதுடெல்லி. இதிலே பெய்ஜிங்கில் தான் வந்து பதினேழாவது புவி அறிவியல் ஒலிம்பியாட் போட்டி நடைபெற்றிருக்கிறது என்பது சரியான விடை. அடுத்து வினா எண் ஐம்பத்தி ரெண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மகளிர் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியை நடத்தவுள்ள நாடு எது? ஆப்ஷன் ஒன்று ஐக்கிய அரபு அமீரகம், B England, C Australia, D India. இதில் சரியான விடை ஏ ஐக்கிய அரபு அமீரகம். வினா எண் ஐம்பத்தி மூன்று, கிருஷி முடிவெடுத்தல் செயல்முறைக்கான ஆதரவு வங்கீட்டு அமைப்பு எந்த துறைக்கு உதவுகிறது? ஒன்று கல்வி, சுகாதாரம், வேளாண்மை, இவற்றில் எதுவும் இல்லை. சரியான விடை பார்த்தீங்கன்னா வேளாண்மை என்பதுதான் சரியான விடை. கிருஷி முடிவெடுத்தல் செயல்முறைக்கான ஆதரவு வழங்கீட்டு அமைப்பு எந்த துறைக்கு உதவுகிறது? வேளாண்மை துறைக்கு உதவுகிறது.
கட்டியிருக்கிற வீடு தான் வக்போர்டு வாரியம்
தமிழ்நாடு மாநில அவசரகால செயல்பாட்டு மையமானது எங்கு திறக்கப்பட்டுள்ளது?
அதெல்லாம் இப்போ இதாக
நாகப்பட்டினம், தூத்துக்குடி, சென்னை, கடலூர்.
தமிழகத்தை.
இதற்றில் வந்து சென்னையில் தான் வந்து தமிழ்நாடு மாநில அவசரகால செயல்பாட்டு மையம் திறக்கப்பட்டிருக்கிறது. வினா எண் ஐம்பத்தஞ்சு, தற்போதைக்கு உலகிலேயே மிகவும் அதிக அளவில் ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்யும் நாடு எது? ஒன்று சீனா, இரண்டு பாகிஸ்தான், மூன்று இந்தியா, நான்கு பிரேசில். இப்போ இதில் வந்து உலகிலேயே மிகவும் அதிக அளவில் ரஷ்யாவிலிருந்து எண்ணெயை இறக்குமதி செய்யும் நாடுகளில் பார்த்தீங்கன்னா இந்திய நாடு தான் சொல்கிறாங்க. அடுத்து வினா எண் ஐம்பத்தாறு, எந்த மாநிலத்தில் அதிக எண்ணிக்கையிலான பொது பயன்பாட்டு மின்சார வாகன மின்னேற்ற நிலையங்கள் உள்ளன? அதாவது ஐயாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சு எண்ணிக்கையை கொண்ட மின்னேற்ற நிலையங்கள் உள்ளன? தமிழ்நாடா, கர்நாடகமா, மகாராஷ்டிராவா, ஒடிசாவா? இல்லை, கர்நாடகாவில் தான் அதிக அளவில் இருக்குன்னு சொல்கிறாங்க. வினா எண் ஐம்பத்தி ஏழு, உல்ச்சி ஃப்ரீடம் ஷீல்டு எனும் இராணுவ பயிற்சியானது எந்த நாடுகளுக்கு இடையே நடைபெற்றது? இந்தியா மற்றும் அமெரிக்கா, அமெரிக்கா மற்றும் பிரிட்டன், அமெரிக்கா மற்றும் பிரான்ஸ், தென்கொரியா மற்றும் அமெரிக்கா. இதிலே தென்கொரியா மற்றும் அமெரிக்கா தான் சரியான விடை. வினா எண் என்னது? உல்ச்சி ஃப்ரீடம் ஷீல்டு எனும் இராணுவ பயிற்சி இது எந்த இரு நாடுகளுக்கிடையே நடைபெற்றது? அடுத்தது வினா எண் ஐம்பத்தி எட்டு, தென்னிந்தியாவின் முதல் ஆதிவாசி நூலகமான கானு எங்கு திறக்கப்பட்டுள்ளது? கர்நாடகாவில் திறக்கப்பட்டிருக்கிறது. வினா எண் ஐம்பத்தி ஒன்பது, திவ்யாங் கலைஞர்களுக்கான பதினேழாவது திவ்யகலா மேளா எந்த நகரில் நடைபெற்றது? பாட்னா, கட்டாக், ராய்ப்பூர், வாரணாசி. இதில் ராய்ப்பூர் என்பது மிகச் சரியானது. அடுத்தது அறுபது வந்து வினா பார்த்தீங்கன்னா, இவற்றில் நைல் திலாப்பியா என்பது என்ன? அயல்நாட்டு மர இனமா, அயல்நாட்டு மீன் இனமா, அயல்நாட்டு பாசி இனமா, அயல்நாட்டு சிலந்தி இனமா? அயல்நாட்டு மீன் இனம் என்பது சரி. அதாவது என்ன கொஸ்டின்? நைல் திலாப்பியா அப்படிங்கிறதுக்கு மீன் இனம் அப்படிங்கிறது ஒரு பொருள் இருக்கும் போல இருக்குது, அதுதான் சொல்கிறாங்க. அடுத்து வினா எண் அறுபத்தி ஒன்றில் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களை முன்னிலைப்படுத்த உருவாக்கப்பட்டுள்ள தளம் என்ன தளம்? ஒன்று சாகர், பத்மம், உதயம். இவற்றில் எதுவும் இல்லை. இதில் வந்து உத்யம்ங்கிறது தான் சரி. வினா எண் அறுபத்தி ரெண்டு, தேசிய அனிமேஷன் சிறப்பு மையம் எங்கு தொடங்கப்பட உள்ளது? சென்னை, கொல்கத்தா, பெங்களூர், மும்பை. இதில் வந்து மும்பையில் தான் வந்து தேசிய அனிமேஷன் சிறப்பு மையம் தொடங்கப்பட உள்ளது. வினா எண் அறுபத்தி மூன்று, போர்ச்சுகல் அரசு கிறிஸ்டியானோ ரொனால்டோவுக்கு வெளியிட்டுள்ள நாணய மதிப்பு? Seven euro, eight euro, nine euro, ten euro. இதில் செவன் யூரோ யூரோங்கிறது தான் சரியானது. நன்றி, வணக்கம். இப்போ நாம் பார்த்ததெல்லாம் வந்து நடப்பு நிகழ்வுகள் செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அந்த தேதிக்கு முன்பு நடைபெற்ற நடப்பு நிகழ்வுகளின் தொகுப்பு. மீண்டும் அடுத்த பகுதியில் பற்பல நடப்பு நிகழ்வுகளை போட்டித் தேர்வு சார்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.